உலகின் அழகான நாடு என அனைவராலும் போற்றப்படும் விரும்பப்படும் பிரான்சு நாட்டின் தலைநகரான பாரிசு நகரில் அமைந்துள்ள.
தீபங்கள் அணைய நாம் தீயணிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
மேன்மைமிகு சைவ நீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம் என்னும் பாடலுக்கு இணங்க பிரான்சு நாட்டவர்களுக்கும் பிற இனத்தவர்களுக்கும் எம் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பரவச் செய்து கொண்டிருந்தது இவ்விழா. சைவ நீதி மட்டுமல்லாது தமிழருடைய பண்பாட்டையும் புரிந்து கொள்ள இது வாயிலாக அமைந்தது என்று கூறுவதில் ஐயமேதும் இல்லை. வீரமும் கம்பீரமும் நிறைந்த புலிக்கொடிகளும் நந்திக் கொடிகளும் பாரிஸ் வீதிகளில் மனித இனம் தோன்றிய காலம் தொட்டே ஆடலும் பாடலும் என்ற கலைகள் அவனோடு பின்னி பிணைந்து இணைந்து கொண்டு விட்டது. அவற்றைக் கொண்டு அவன் விழாக்களையும் இறைவனை வணங்குவதிலேயும் பெருமை கொண்டிருந்தான். தன்னுடைய பக்தியை இசையாலும் கலையாலும் ஆடலாலும் இறைவனிடம் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றான்.
தமது பக்தியையும் நேர்த்திக் கடனையும் இறைவனுக்கு காணிக்கையாக்கும் வண்ணம் காவடியும் பாற்செம்புகளும் எடுத்து ஆண் பக்தர் கூட்டங்கள் இறைவனின் வீதியுலாவின் முன்னுக்கு ஆடிக்கொண்டு வந்திருந்தார்கள். அவர்களோடு இணைந்து பொய்க்கால் குதிரைகளும் அவர்களுக்கு துணை நடனமாக நடனமாடியன. பெண்பால் பக்தர்கள் தமது பக்தியை அமைதியான வடிவத்தில் கற்பூரச் சட்டிகளையும் பாற்செம்புகளையும் தலையில் சுமந்த வண்ணம் இறைவனின் தேர்களுக்கு பின்னாடி அடியெடுத்து நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். பருப்பில்லாமல் கல்யாணமா, தேங்காயில்லாமல் இறை வேண்டுதலா என்ற பழமொழிக்கு இணங்க தெருவோரங்கள் எங்கும் தேங்காய்கள் கும்பல் கும்பலாக குவிக்கப்பட்டு இறைவனின் வருகைக்காக காத்து கிடந்தன. கல்லாக கடுமையான ஓடாக இருக்கும் தேங்காயை உடைக்கும் போது அதன் உட்பகுதியில் உள்ள வெண்மையான பகுதி போல எம் மனமும் இறைவனை வழிபடுகிறது என்ற தத்துவ காரணத்தையே இது விளக்குவதோடு தேங்காய் உடைக்கப்படுகிறது. இது பிறவா நிலையை காட்டுகிறது, முக்தி நிலையை குறித்து நிற்கிறது. தேங்காயின் மேற்பகுதியில் இருக்கும் ஓடு எமது அகங்காரம் எனவும், அதை களைந்தால் இலகுவாக இறைவனை அடைய முடியும் என்றும் அவனுடைய அருளை பெற முடியும் என்றும் நாம் நம்புவதால் தான் தேங்காயை இறைவனுக்கு படைக்கின்றோம், உடைக்கின்றோம். இது போலவே வாழைப்பழத்தையும் நாம் இறைவனுக்கு படைக்கும் பழக்கம் இன்று வரை உள்ளது. கொட்டையில்லா பழமான வாழைப்பழத்தால் மீண்டும் முளைக்க முடியாது. இறைவனிடம் மீண்டும் பிறவாத நிலை கொடு என்று வேண்டும் வடிவமே வாழைப்பழம் படைக்கும் வழியாக இங்கு அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாது இவ்விரண்டும் மனிதனின் எச்சில் படாது விதையின்றி முளைக்கும் கனிகளும் காய்களும் ஆகும். ஆகவே எச்சில் படாத இரண்டையும் இறைவனுக்கு படைப்பதில் புனிதமான விடயமாக கருதியும் கூட இதை இறைவனுக்கு நாங்கள் காணிக்கையாக செலுத்துகின்றோம். இத்தேங்காய் உடைப்பதில் அறிவியல் ரீதியாகவும் ஒரு காரணம் உண்டு. ஒருவர் தினமும் பாதி தேங்காயும் இரண்டு வாழைப்பழங்களையும் உண்டு வந்தால் அவரை எந்த நோயும் நெருங்காது என்பது அறிவியலின் ஆதாரம்.
வயதெல்லை இல்லா பக்தர் கூட்டங்கள் ஆண்பால் பெண்பால் என்ற பேதமின்றி இறைவனோடு சேர்ந்து தாமும் வெறுங்கால்களோடு தலையில் தமது காணிக்கைகளை சுமந்த வண்ணம் வீதியுலா வந்து கொண்டிருந்ததை பார்க்கும்போது பக்தி பரவசமாக இருந்தது. பெரியவர்களின் உள்ளங்கள் இறைவனின் அருள் வேண்டி இருக்க, சிறுவர்களை மகிழ்விக்க பொய்க்கால் குதிரைகளும் பொம்மை வேஷம் அணிந்திருந்த மனிதர்களும் அவர்களுக்கு வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் தனிப்பட்ட முறையில் தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப தமது காணிக்கையை இறைவனுக்கு அள்ளி வழங்கிக் கொண்டிருந்தனர். இறை அருள் பாலிக்கும் வண்ணம் அவனின் காலடிகளில் விழுந்து தொழுது கொண்டு இருந்தார்கள். இன்றைய விழாவின் தலைவரான விநாயகரின் தேருக்கு பின்னால் பக்தர் கூட்டம் பஜனை பாடி இறைவனை மகிழ்வித்து வந்து கொண்டிருந்தது.
வினைகளெல்லாம் போக்கிடவே பவனி வருகிறார். வீரமணி கண்டனிதோ பவனி வரு காந்தியதை பொழிந்திடவே பவனி வருகிறார். கழுத்து வீரனிதோ பவனி வருகிறார்.
விநாயகரின் தேருக்கு பின்னால் ஓமென்னும் பிரணவ மந்திரத்திற்கு உரிமையான முருகப்பெருமாள் வள்ளி தெய்வானை என்னும் இரு மனைவிகளுடன் தேரில் பவனி வந்து கொண்டிருந்தார். அவர்கள் இருவரின் தேர்களை தொடர்ந்து அவர்களுடைய அன்னையரான பார்வதி அம்மன் தனது தேரில் பக்தர்கள் புடைசூழ உலா வந்து கொண்டிருந்தார். இம்மூன்று தேர்களும் அன்றைய நாளில் லாச்சப்பல் என்னும் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள ஊரில் உலா வந்து கொண்டிருந்த வேளையில் கோடை வெயில் தணிந்து கொட்டும் மழை மறைந்து நீலவானம் விழித்திருக்க இதமான தென்றல் வீச இறைவன் அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்த வண்ணம் வீதியுலா வந்து தன் ஆலயத்தை சென்றடைந்து கொண்டிருந்தான்.
ஊர்திகளிலும் அங்காடி வாயில்களிலும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. பக்தர்களின் நீர்த்தாகத்தை தணிக்க ஆங்காங்கே நீர்ப்பந்தல் அமைத்து சர்பத்தும் பழச்சாறும் இடைவிடாது கொடுத்த வண்ணம் பக்தர் கூட்டங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள் இளைஞர்கள். வீதியெங்கும் தமது அகங்காரங்களை உடைத்து வெண்மையான மனதை காட்டிக்கொண்டு இருந்தது தேங்காய்கள். அது மட்டுமல்லாது வீதியோரங்களில் லாச்சப்பலில் அமைந்திருந்த அங்காடிகள் தமது மலிவு விற்பனைகளை அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆடைகள், ஆபரணங்கள், சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள், மண்பண்டங்கள், காய்கறிகள், அரிசி, பருப்பு அத்தனையும் மலிவு விற்பனையில் அங்கு கிடைக்கப்பெற்றன. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற எமது மூதாதையரான கணியன் பூங்குன்றனாரின் வாக்குக்கிணங்க எவ்வூரும் நம்மூரே, எம்மண்ணும் நம்மண்ணே, எம் மக்களும் எம் உறவினரே என்று அன்று தமிழர்கள் காட்டிய அன்பும் ஆதரவும் இந்நாட்டு மக்களை கூட மகிழ்ச்சியில் ஆழ்த்தி கொண்டு இருந்ததை எம் கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
வயல்வெளிகள் மீது கேட்குமா, இது வல்லவெளி தாண்டி போகுமா? வயல்வெளிகள் மீது கேட்குமா, வல்லவெளி தாண்டி போகுமா?
எமது Tamil இசைக்கலைஞர்களின் பாடலோடும் இசையோடும் இவ்விழா இனிதே நிறைவு பெற்றது. என்னுடன் இணைந்து இவ்விழாவை இனிதே கண்டுகளித்த என் அன்பு உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த நினை வந்து சேருமோ, அதை இந்த விழி பார்க்க கூடுமோ? எந்த நினை வந்து சேருமோ, அதை இந்த விழி பார்க்க கூடுமோ? வானுயர்ந்த காட்டிடையே நான் இருந்து பாடுகின்றேன். வயல்வெளிகள் மீது கேட்குமா, இது வல்ல வழி தாண்டி போகுமா? வயல்வெளிகள் மீது கேட்குமா, வல்ல வழி தாண்டி போகுமா? அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும், என்னை மறந்து பின்னே என்னை அழ வேண்டும். அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும், என்னை மறந்து பின்னே என்னை அழ வேண்டும். அன்னை தமிழீழ மண்ணே என் மண்ணே. எங்கு வாழ்ந்தாலும் உலகினிலே நான் ஏதிலி என்று பேர் தாங்குகிறேன். எங்கு வாழ்ந்தாலும் உலகினிலே நான் ஏதிலி என்று பேர் தாங்குகிறேன். கண்கள் குளமாக ஏங்குகிறேன், நான் கனவிலும் அழுது தூங்குகிறேன், கனவிலும் அழுது தூங்குகிறேன். அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும், என்னை மறந்து பின்னே என்னை அழ வேண்டும். அன்னை தமிழீழ மண்ணே என் மண்ணே.
செக்கச்சவேலென்று செம்பருத்தி பூக்கள் சிரித்திடும் என் வீட்டு முற்றமெங்கே. செக்கச்சவேலென்று செம்பருத்தி பூக்கள் சிரித்திடும் என் வீட்டு முற்றமெங்கே. வா தம்பி என்று முற்றத்திலே தாயே ஆடி மகிழ்ந்த என் முற்றமெங்கே. தாயே ஆடி மகிழ்ந்த என் முற்றமெங்கே. அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும். என்னை மறந்து பின்னே அன்னை தமிழீழ மண்ணே என் மண்ணே. கோடி கோடி இங்கு குவிந்தாலும் இந்த கோடியும் ஆடியும் என் நாடாகுமா? கோடி கோடி இங்கே குவிந்தாலும் இந்த கோடியும் ஆடியும் என் நாடாகுமா? வாடி வறுமையில் நான் வாழ்ந்த நாளெல்லாம் அன்னை மண் தந்த மகிழ்ச்சிக்கு ஈடாகுமா? அன்னை மண் தந்த மகிழ்ச்சிக்கு ஈடாகுமா? அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும். என்னை மறந்து பின்னேல் எங்கே அழ வேண்டும். அன்னை தமிழீழ மண்ணே என் மண்ணே. நேரில் நான் தரும் வரைக்கும் உன் நினைவே உயிராக வாழ்வேனம்மா. நேரில் நான் வரும் நாள் வரைக்கும் உன் நினைவே உயிராக வாழ்வேனம்மா. போரில் நீ வெல்லும் நாள் வரைக்கும் நான் புலிகளுக்கே துணை போவேனம்மா. புலிகளுக்கே துணை போவேனம்மா. அன்னை தமிழீழ மண்ணே உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும். என்னை மறந்து நின்னே அழ வேண்டும். அன்னை தமிழீழ மண்ணே என் மண்ணே.